Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வேர்க்கடலை பொடி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் ஒரு வாசகம் படித்தேன், அது உங்களுக்கோசம். நேரத்தையும் நேர்மையும் தவற விட்டு விட்டால் மறுவாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி இந்த தகவல் படித்தேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த வேர்க்கடலை பொடிக்கு தேவையானது ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை 2 கீத்து எடுத்திருக்கேன். இது இல்லாமல் காஷ்மீரி சில்லி 1 டீஸ்பூன் தேவைப்படுது, தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரம் ஒன்று ஏற்றிக்கிறேன். பாத்திரம் லைட்டாக சூடான பிறகு நம்ம பச்சை வேர்க்கடலை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாத்திரம் சூடாயிடுச்சு. 250 கிராம் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த 250 கிராம் வேர்க்கடலையை சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். இப்போ வேர்க்கடலை வறுத்தாச்சு. இதை நான் ஆற வச்சுக்கிறேன். இப்போ திரும்பி பாத்திரத்தை வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் ஒரு ஜார் எடுத்து இந்த ஜாரில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதில் இந்த வறுத்து வச்ச ஜீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கிறேன். ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கிறேன். இதில் 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்று பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ண பொடி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்போ சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்லேயே நம்ம ஒரு வேர்க்கடலை பொடி செஞ்சுருக்கோம். சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.